இப்போ அன்றாடம் என்ன தேவையான தொழில் செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிறது ஒரு ரகசியம். இப்ப யாரு குடும்பத்துல யார் பிரிஞ்சு போனாலும் இந்த பொதுவாக வந்து பிரிதல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் பெற்றது யாரு? முழுமுதலானவன் வந்து விநாயகன் தான். vinayagar இல்லாமல் எந்த வேலை செய்யும் போதும் சரி வராது.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
ஓம் குருவே துணை. அம்மையப்பன் பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் 15 திருப்பாதம் போற்றி செய்து இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். RajanilaiTV சார்பில் வந்து உங்களிடம் தொடர்பு கொள்வதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பொதுவாக வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் என்னன்னா, இப்போ இருக்கிற பிரச்சனைகள் நம்மளுக்கு என்னன்னா, தொழில் நல்லபடியாக ஓடணும். மெயினான பிரச்சனை தொழில் நல்லபடியாக ஓடணும். குடும்பத்தில் பிரச்சனை, இதுதான் நம்மளுக்கு அதிகமாக தேவைங்கிறது. தொழில் நல்லபடியாக ஓடணும், குடும்பத்துல பிரச்சனை இருக்குது. இது இல்லாத பிரச்சனைகளே கிடையாது. அது எனத்தினால பிரச்சனை வருதுனால நம்ம ரெண்டாவது அந்த ஆய்வுக்கு போய்க்குவோம், சரிங்களா? அப்போ குடும்பத்துல எனத்தினால பிரச்சனை வருது அப்படிங்கிறது பார்க்கும்போது முதல்ல வந்து ரெண்டு பேருமே வந்து ஆரம்பத்திலேயே வந்து ரெண்டு பேரும் வந்து சின்ன பிரச்சனையா இருக்கிற போதே வந்து பேசிக்கொள்ளாதல். அது ரெண்டும் உட்கார்ந்து பேசிட்டாங்கன்னா அந்த முடிவு தேரும். அதாவது அந்த காலத்தில் வந்து என்னன்னா, ஒரு 5-6 குழந்தை இருக்கும், பிரச்சனை வராது, அதை அட்ஜஸ்ட்மெண்டெல்லாம் ஓடி இருப்பாரு. இப்ப என்னன்னா, ஒரு வீட்டுல ஒரு பையன் அல்லது ஒரு பொண்ணு இப்ப தனியாவே வாழ்ந்து வாழ்க்கப்பட்டுறாங்க. பையனாட்டும் பிள்ளையால் வாழ்ந்துக்கும் போது என்னன்னா, அவங்களுக்கு மனசுல வந்து ஒரு எண்ணம் இருக்கும், அந்த எண்ணத்தை விட்டு விட்டு கொடுக்கும் மனப்பான்மைங்கிறது இல்லாம போயிடும். இது எப்படி வேணாலும் இருக்கட்டும், நம்ம காரணம் இருக்கலாம். தொழில் அதே மாதிரி தொழிலை பொறுத்தவரை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுக்கு எந்த தொழில் செஞ்சாலும் சரி, இப்ப சமீப காலத்துல வந்து என்ன மக்களுக்கு பிடிக்குதோ என்ன செய்யணுமோ அது மாதிரி தொழிலை செஞ்சா மட்டும்தான் எடுக்க முடியும். நம்மளுக்கு பிடிச்ச தொழிலுங்கிறத விட வந்து இப்போ அன்றாடம் என்ன தேவையான தொழில் செஞ்சால் சிறப்பா இருக்கும் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிறது ஒரு ரகசியம், சரிங்களா? இப்ப இதுல என்னன்னா, நம்மளுடைய கணக்கு என்னன்னா, இப்ப நம்ம திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, வாழ்க்கையில ஜெயிக்கிறோங்கிறது ஒரு நோக்கம். இந்த நோக்கத்துக்காக எது வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அப்போ நல்ல வழி, பாசிட்டிவ் திங்ஸ், இது ஒரு விஷயம், சரிங்களா? இப்ப இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற போது, இப்போ நம்முடைய கணக்குல வந்து இப்ப நம்ம வந்து நான் வந்து ஒரு வாராகி உபாசகன். இந்த சப்த கன்னியர்ல வந்து வாராகி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. வாராகிக்கு ஏறக்குறைய வந்து 108 விதமான வாராகிகள் வந்து சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு நிறைய சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல வந்து நம்ம பார்க்க வேண்டியது பார்க்கறது என்னன்னா, சிவசம்பு வாராகி அப்படின்னு ஒரு விஷயத்த பார்க்கிறோம்.
சிவசம்பு வாராகிங்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாராகியுடைய ஒரு அம்சத்தில் வரக்கூடிய ஒரு தேவதை தான். அந்த வாராகி என்ன பண்ணணும், இது என்ன பண்ணணும்னா பிரிந்தவரை சேர வைக்கும். ரெண்டு பேரும் கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்கன்னா சேர வைக்கும், நண்பர்கள் பிரிஞ்சிட்டா சேர வைக்கும். இப்ப யாரு குடும்பத்துல யார் பிரிஞ்சு போனாலும் இந்த பொதுவாக வந்து பிரிதல் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சரி பண்ணக்கூடிய ஆற்றல் பெற்றது யார் அப்படின்னா சிவசம்பு வாராகி ஒண்ணு. அதே மாதிரி வந்து குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிற விஷயத்துக்கு இது வந்துடுது. பிரிந்தவர் ஒன்று சேர்தல்னாவே குடும்ப ஒற்றுமை இல்லைங்களா, அதுக்கு வந்துடுதுங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தொழில் நம்ம ஜெயிக்கணும், ஏதோ ஒரு விதத்துல தொழில் ஜெயிக்கணும். அப்ப தொழில் ஜெயிக்கிறதுக்கும் இந்த தேவதையானது, அந்த தெய்வமானது வழிகாட்டும். சிவசம்பு வாராகி நாம் தொழில் செய்யறதுக்கும் கூடவே இருக்கும், அருள் கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை. இந்த சிவசம்பு வராகிங்கிறது என்னன்னா, நம்மளுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, தினசரி அதுக்கு வழிபட்டு வரணும். அதுக்கு எந்திரங்கள் இருக்கு, மந்திரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இப்ப நம்ம பெருசா எந்திரங்கள் வைக்க வேண்டிய படமெல்லாம் ஒன்றும் பெருசா கிடையாது. ஒரு வராகியோட படம் சிம்பிளா ஒரு 2 கை இருக்கிற மாதிரி அல்லது 4 கை இருக்கிற மாதிரி வராகி வாங்கிட்டீங்கன்னா போதுமானது. 8 கை வராகி வந்து அஷ்ட கர்மம் செய்யும் இல்லைங்களா? 8 கை வரை அஷ்ட கர்மம் செய்ய நம்மளுக்கு தேவையில்லை. பொதுவாக 4 கை இருக்கிற வராகி வாங்கிக்கோங்க, போதுமானது. அந்த படத்தை வாங்கி வச்சுட்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாக சிவசம்பு வராகிங்கிற விஷயத்துக்காக நீ வராகியை வச்சுக்க, அந்த வராகி கூட ஒரு இதுல உள்ள உள்பிரிவு எல்லாருமே. இப்போ ஒரு சில வராகி உருவங்கள் வேற இருக்கும். அஸ்வரட வராகிங்கிற போது அந்த குதிரையில் இருக்கிற மாதிரியும் அது வேற அமைப்பில் இருக்கும். அது ஒவ்வொரு வராகிக்கும் நிறைய இருக்காங்க சரிங்களா? பிரேத வராகி, இது மாதிரி இருக்கு, அக்னி வராகி, இதெல்லாம் இருக்கும்போது அதோட அமைப்புகள் வேற. இப்போ நம்ம வராகிக்கு சாதாரணம் இந்த வராகியை வச்சுக்கலாம். வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தினசரி அதுக்கு வழிபாடு பண்ணணும். வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்க, தினசரி அதுக்கு வழிபாடு பண்ணணும். அப்ப தினசரி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இருகுலை கோமளம் தாழ் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீளம், இப்படி வந்து ஒரு தொடங்குற மாதிரி பாடல்கள் 32 பாடல்கள் வராகி மாலை இருக்கு. இது தினசரி இரவு 9 மணிக்கு மேல பண்ணணுங்க. தினசரி இரவு 9 மணிக்கு மேல பண்ணனா வாழ்க்கையில வந்து வெற்றி கிடக்கூடிய வாய்ப்பு பூராம இருக்கும். வராகியனுடைய பரிபூர்ண கடாட்சியம் எல்லாத்துக்கும் கிடைக்கும். நிச்சயமா வந்து வாழ்க்கையில ஜெயிக்கிறது ஒரு நோக்கம் அப்படிங்கிற போது வராகி அன்னையுடைய பரிபூர்ண கடாட்சியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த சிவசம்பு வராகிக்கும் ஒரு மூல மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தையும் இப்ப நான் சொல்லிடுறேன். இது வந்து 32 பாடல்கள் ஒரு தடவை படிச்சிடணும். அதை எந்த வராகிக்கு உபதேசம் பண்றதா இருந்தாலும் கூட நம்மளுக்கு முதல்ல வந்து vinayagar ஓம் கம் கணபதி நம இந்த மந்திரம் சொல்லணும். விநாயகரோட மந்திரம் ஓம் கம் கணபதி நம. ஏன்னா முழுமுதலானவன் வந்து விநாயகன் தான். vinayagar இல்லாமல் எந்த வேலை செய்யும் போதும் சரி வராது. அப்ப வந்து விநாயகரை வழிபட்டு விட்டு மற்ற எந்த காரியம் செஞ்சாலும் நல்லபடியா நடக்கும் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா வந்து புராணத்திலே சொல்லப்பட்ட விஷயங்கள் வந்து கணபதி மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர், சூட்சமம் தந்திரம் தெரிந்தவர், அப்பனை சுத்தியே பலம் வாங்கினவர் அப்படிங்கிற விஷயம் வரும்போது மிகப்பெரிய ஞானம் பெற்றவர் தான் கணபதி. ஸோ வந்து கணபதி வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு எந்த மந்திரம் சொல்லணுமோ அந்த மந்திரம் சொல்லி கணபதியை வழிபட்டு கொள்ளலாம். சரிங்களா? வழிபட்டு என்ன பண்ணணும், சிவசம்பு வராய்க்கு நம்ம போயிடலாம். சிவசம்பு வராய்க்கு என்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இளநீர் கட்டாயம் வைக்கணும். இப்போ நீங்க குலதெய்வத்துக்கு போனாலும் கூட இளநீர் விற்கிறீங்கல்ல, அதே போல இப்போ இளநீர் வைக்கணும், சுண்டல் வைக்கணும், ஏதாவது கரும்பு கிரும்பு இருந்ததுன்னா கரும்பு வைக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி அதிரசம் ஏதாவது இருந்ததுன்னா வைக்கலாம். அதிரசம் வந்து வச்சா ரொம்ப நல்லா இருக்கும், அதிரசம் வைக்கலாம். அப்ப இதெல்லாம் வச்சு வழிபடும் போது மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புல வந்து அந்த தெய்வமானது வரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ இதுக்கு என்ன மலர் வச்சுக்கலாம் அப்படின்னு வரும்போது செவ்வரளிப்பு நல்லா இருக்கும். பொதுவாக வராகி அம்சங்கள் பூராமே வந்து செவ்வரளிப்பு நல்லா இருக்கும். அப்ப நமக்கு பெரிய ஒரு மிகப்பெரிய இல்லை, கரும்பு வைப்பாங்க, செங்கரும்புன்னு சொல்லி போட்டு இருக்கக்கூடிய காலத்துல அந்த செங்கரும்பு வைப்பாங்க. வடை வைக்கலாம், சுண்டல் வடை இதெல்லாம் கூட வைக்கலாம். சுண்டல் வடைங்கிற போது உளுந்து வடை வச்சுக்கலாம். சரிங்களா? உளுந்து வடை பருப்பு வடை காட்டிலும் உளுந்து வடை ரொம்ப சிறப்பு. இதை வச்சுட்டு நம்ம டெய்லி வந்து ஜெபம் பண்ணணும். ஓம் ஐம் க்ளீம் சௌம் சிவசம்பு வாராகி பாபா ஹூம்பட் சுவாகா. இந்த மந்திரத்தை 1008 தடவை டெய்லி சொல்லணும். பொதுவாக தெய்வத்தை சொல்லிக்கொண்டே இருக்க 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 ஜபம் பண்றது, ஜபம்னு சொல்றதை விட இந்த மந்திரங்களை தெய்வத்தோட மூல மந்திரங்களை சொல்ல சொல்ல அந்த இடத்துல நம்மளை சுற்றி என்ன பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அப்போ பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஃபர்ஸ்ட் நடக்கிறது குடும்பத்தில் ஒற்றுமை. குடும்பத்தில் வந்து ஒற்றுமை. இப்போ யாராவது பிரிஞ்சு போயிட்டாங்க, கணவன் மனைவிக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங், ஏதோ ஒரு எந்த காரணம் வேணாலும் வச்சுக்கலாம். இந்த பாடல்களை படிக்க படிக்க பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். இப்போ இந்த மந்திரங்களை சொல்ல சொல்ல ஒன்று சேர்வார்கள். இது தவறுக்காக பண்ணக்கூடிய விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். யாரையுமே வந்து வசியம் எல்லாம் பண்றதுங்கிற விஷயம் இல்லை. தெய்வத்தை வழிபடுறோம், நம்ம நல்லா இருக்கணும், நம்மளை சேர்த்தவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக நம்ம சொல்றோம். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற விஷயத்துக்காக பண்றோம். சிம்பிள், இவ்வளவுதான். அப்ப பூஜை பண்ணிட்டு என்ன பண்றோம், ரெடி பண்றோம் இல்லைங்களா? ரெடி பண்ணிட்டு 9 மணிக்கு ஆரம்பிக்கிறோம். ஒரு மணி நேரம் டைம் பிடிக்கும். 1 மணி நேரம் டைம் பிடிக்கும். நல்லா குளிச்சுட்டு வந்து, புதுசாக குளிச்சுட்டு வந்து எல்லாம் வச்சு நெத்தியில வந்து விபூதி இதை குங்குமம் எல்லாம் வச்சுக்கலாம். குங்குமம் போட்டு ஜெபம் பண்ணி வச்சுக்கலாம். பூஜையில வந்து எப்பவுமே வந்து குங்குமம் வச்சுக்கோங்க. தாளம்பூ போடாத, தாளம்பூ வேணாலும் வரைக்கு யூஸ் பண்ணலாம், தப்பு கிடையாது. குங்குமம் கொஞ்சம் நல்ல குங்குமமாக வச்சுக்கோங்க. அந்த ஒரிஜினல் குங்குமம் அதை வச்சுட்டு பூஜை பண்றதுக்கு ஆரம்பிங்க. வாழ்க்கையில் வந்து வசந்தம் அப்படிங்கிறது கட்டாயம் தேடி வரும். தொழில் கூட்டம் வரும். தொழில்னா எந்த தொழில் பண்ணாலும் கூட்டம் வருங்க. இந்த எந்திரத்தை வந்து நம்ம வெளியே பார்க்குற மாதிரி மாட்டலாம், அல்லது நம்ம பெட்டி, கல்லா பெட்டி இது மாதிரி இடத்துல வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் வந்து எந்த இடத்துல வச்சாலும் அந்த தெய்வமானது பேசுங்க. ஒன்று படத்துக்கு வந்து வராகி அன்னையோட படத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்கு. இந்த வராகி கிட்ட வரும்போது இந்த திருஷ்டி தோஷங்கள் எதுவும் வராது. ஆஹா, இவன் தொழில் நல்லா ஓடுது, கூட்டமா இருக்குன்னு சொல்லி திருஷ்டி தோஷங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. தெளிவாக தெரியும், திருஷ்டி தோஷங்கள் வராது. குடும்பத்தில் வந்து ஒற்றுமை வரக்க ஆரம்பிக்கும். காசு பணம் சேரும், காசு பணம் சேரும். இது நமக்கு நிச்சயமா ஒரு மாறுதல் வரும். ஆனா வந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வழிபாட்டை பொறுத்தளவு என்ன பண்ணுன்னா செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்ப வழிபாட்டை செய்ய செய்ய வாழ்க்கையில மாற்றம் கொடுக்கறதுக்கு சிவசம்பு வரையை தவிர எந்த தெய்வமும் கிடையாது. ஏன்னா எளிமையா இந்த மந்திரங்கள் சின்ன மந்திரம் தான். அந்த பாடலை வந்து 32 பாடல்ல 32 தடவை படிக்கணும். படிச்சுட்டு இது பண்ணோம்னா இந்த ஒற்றுமை நீங்க இப்போ ஸ்பெஷலா நீங்க எந்த யாரையும் தேட வேண்டியதில்லை. தந்திரம் இல்லை, அது ஸ்பெஷலா போய் எந்த சாமி வழிபட வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. இருக்கு, நிறைய இருக்கு, ஒவ்வொரு தேவதைகள் இருக்கு, நிறைய தெய்வங்கள் உண்டு. எல்லா தெய்வம் குடும்ப ஒற்றுமை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய உண்டு. ஆனா இதெல்லாம் நமக்கு சிம்பிளா செய்யக்கூடியது வந்து சிவசம்பராய்களை வந்து பெருசா அமைப்பெல்லாம் கிடையாது. நெய்வேத்தியம் இது என்ன பண்ணணும்னு முடிஞ்சது, பூஜை முடிஞ்சது, இது நாம் சாப்பிடணும். இங்க இருக்கிற ரகசியமே அதுதான். நீங்க வந்து ஒரு வடை வச்சதுன்னா ஒரு வடை சாப்பிட்டுக்கணும், கரும்பு ஒரு கணவு வச்சதுன்னா கரும்பு சாப்பிட்டுக்கணும். இப்போ இது என்ன சுண்டல் வச்சதுன்னா நம்ம சுண்டல் நிறைய வைக்க வேண்டியது இருக்கு. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறோம், வச்சுட்டு நம்ம சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். அதே மாதிரி வந்து நம்ம பால் கொஞ்சம் வச்சிருந்தோம்னா நம்ம தினசரி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு நாளைக்கு பால் வைக்கலாம், ஒரு நாளைக்கு பழம் வைக்கலாம். இதெல்லாம் வந்து தினசரி வைக்கிறத வந்து நம்ம சாப்பிட்டுக்கணும். சாமிக்கு வச்சிருக்கிற நெய்வேத்தியம் சாப்பிட்டோம்னா அந்த பொருள்களின் மூலமாக வந்து தெய்வ சாநித்தியமானது வந்து அது நம்ம ஜபிக்கப்பட்ட உணவு, நம்ம உணவுல வந்து தெய்வத்துக்கு வைக்கப்பட்ட உணவு. அது வந்து என்ன ஆகுனா அது மந்திர சாநித்தியம் ஏறப்பட்ட உணவு. அந்த உணவுங்கிறத விட நெய்வேத்தியங்கள் தெய்வ பிரசாதம்னு வச்சுக்கலாம். உணவுன்னு சொல்லக்கூடாது, தெய்வ பிரசாதம். அது வந்து நம்ம சாப்பிட சாப்பிட நம்மளுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும். பூஜை பண்றவங்க மட்டும்தான் சாப்பிடணும். எதையும் வந்து மற்றவங்க பண்றதை விட பூஜை பண்றது மட்டும் சாப்பிட்டா வாழ்க்கையில வந்து வசந்தம் வரும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான மாற்றம் இல்லை. ஒரு அற்புதமான நாள்ல வந்து இன்னைக்கு வந்து ஒரு கூட்டம் மாதிரி இருக்கு, காசு பணம் மாதிரி இருக்கு, பேர் வர்றதுக்கெல்லாம் ஒரு வழி சொல்லி வச்சிருக்கேன். இந்த அம்மாவை வழிபட்டு வழிபட்டு பாருங்க, வாழ்க்கையில வந்து நாளுக்கு நாள் வெற்றி கிடைக்குங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ வந்து அனைவருக்கும் வந்து வராகியனுடைய பிறநாள குடும்ப ஒற்றுமை, தொழில் பலம் உண்டாகணும், வாழ்க்கையில் வசந்தம் வேணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.